ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஏற்கனவே காம்பவுண்ட் வச்சு எப்படி க்ளீனிங் ப்ராடக்ட்லாம் ரெடி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்த்துட்ருக்கோம். அந்த வரிசையில் இன்றைக்கி வந்து Floor cleaner compound வச்சு எப்படி நம்ம Floor cleaner ரெடி பண்ணலாம் சிம்பிளான்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். இந்த காம்பவுண்டுக்கு பார்த்திங்கன்னா ஒரு பங்குக்கு அஞ்சு பங்குலேருந்து ஒன்பது பங்கு வரைக்கும் நீங்கள் தண்ணி சேர்த்துக்கிறலாம். உங்களுக்கு என்ன குவாலிட்டியில் நீங்கள் ரெடி பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அந்த குவாலிட்டிக்கு ஏற்றது மாதிரி தண்ணியோட அளவை நீங்கள் கூடுதலாகவோ குறைச்சலாவோ சேர்த்துக்கிறலாம். நீங்கள் ரா மெட்டீரியல்ஸ் வச்சு ரெடி பண்ண முடியலை அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி காம்பவுண்டு வாங்கி வீட்டு யூஸ்க்காக இருக்கட்டும், இல்லை நீங்கள் பிஸ்னஸ்க்காக இருக்கட்டும், எதுக்கு வேணால் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ரொம்ப நல்ல ப்ராடக்ட். இதில் வந்து நிறைய ஃப்ளேவர்ஸ் கொடுக்குறோம். அது இல்லாமல் எனக்கு ஃப்ளேவரே வேண்டாம், கலர் வேண்டாம், எனக்கு பேஸ் மட்டும் கொடுங்க, நாங்கள் ஃப்ளேவர்ஸ் சேர்த்துக்கிறோம் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கும் வெறும் பேஸ் மட்டும் கொடுக்கவும் நாங்கள் ரெடியாக இருக்கோம். ஸோ உங்களுக்கு தேவைன்னா வாட்ஸ்அப்பில் ஆர்டர் போட்டு நீங்கள் வாங்கிக்கலாம். டீட்டெயில்ஸ் வாட்ஸ்அப்பில் விசாரிச்சுக்கோங்க. அதுக்கு தேவையான பாட்டில்ஸும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. ப்ராடக்ட்டு டெஸ்டட் ப்ராடக்ட் தான். ஸோ நீங்கள் தைரியமாக வாங்கி யூஸ் பண்ணலாம், சேல்ஸ் பண்ணவும் செய்யலாம். ஸோ ஒரு கிலோ காம்பவுண்டிலேருந்தே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.